திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரசிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகையை அறுத்தெறிய உருக்கியலும் அறுத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. தரிக்கினவன் உருக்கிவரின் எருக்குமதி தருத்த முடி படைத்தவரில் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படக்கடர மதத்தவளை கஜகடவுள் பதத்திடுனி களத்து மொழி தெரிக்க வருமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. சினத்தவனர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தேறு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துடிக்கும் அடியவர்க்கும் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கும் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கணத்தொகுதி களத்தில் உள்ள வளைப்பதென மலர்கமல கரத்தின் முளை விதிக்கு வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து ஒளி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தமயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரிகை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அரு விசைச்சதுர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிதி ஒளிப்பு நிலை ஒழுக்குமதி ஒளிப்புகளை அடக்குதலுள் ஒளிப்போல ஒளிப்புறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்க எனது இடத்து ஒரு வலத்து இரு புறத்து அருகு அடுத்து இரவு பகற்று துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்த முது முறைப்படுதல் ஒளித்தவனர் உரத்து அவனர் உரத்து உதிர நினைத்த செயல் புசிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்து மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்க்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்க உடல் கொளுத்து வளர் பெருத்த குடல் சுவத்த துடை என சிகையில் விருப்பம் உடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்க்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்க உடல் கொளுத்து வளர் பெருத்த குடல் சுவத்த துடை என சிகையில் விருப்பமுடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தமுது முறைப்படுதல் உளுத்தவுணர் உரத்து உதிர நினைத்திசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடைத்து உடையும் உடைப்படைய அடைத்து உதரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்பரிது ஒளிப்பு நிலவு ஒழுகுமது ஒளிப்போலே அடக்குதலுள் ஒளிப்போலர் ஒளிப்புறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடக்க எனது இடத்தோறு வலத்து இரு புறத்து அருகு அடுத்து இரவு பகற்று துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்து மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திசைகிரியை முதைகுலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததுர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துடிக்கும் அடியவர்க்கும் ஒருவர் கெடுக்க இறை நினைக்கும் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்து மயில் நடத்துகுகன் வேலே. தளத்தில் உள்ள கனத்தொகுதி கலப்பில் உள்ள வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிக்கு வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படக்கடர மதத்தவளை கஜகடவுள் பதத்தை இழினி கலத்தி முளை தெரிக்க வருமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தருண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்த விழி விழித்து அலறு மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கியலும் மரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. தரிக்கினவன் முறுக்கிவரை எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படத்த இறை கலக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. பருத்தமுலை சிறுத்தையிடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரசிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. தரிக்கினவன் முறுக்கி வரும் எருக்குமதி தரித்த முடி படத்தை விரல் படத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. சொல்லற்கரிய திருப்புகழை உடைத்தவரே அடுத்த வகையை அறுத்தெறிய உருக்கியலும் மரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை தரிக்கிற உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. பருத்தமுலை சிறுத்தையிடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரசிறுமி விழிக்கு நகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கணத்தொகுதி கழுத்தில் உள்ள வளைப்பதன மலர்கமல கரத்தின் முளை விதிர்க்கு வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துடிக்கும் அரியவர்க்கும் ஒருவர் எடுக்க நினைக்கும் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. சினத்தவனர் எதிர்த்தருண களத்தில் வெகு குறைத்தலையில் சிரித்த இரு கடித்து விழி விழித்தலரும் மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படக்கடர மதத்தவளை கஜகடவுள் பதத்ம இடினை களைத்து முளை தெரிக்க வருமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. தனித்து விழும் நடக்கு எனது இடத்தோறு வளத்தேறு புறத்தேறு அடுத்து இரவு பகற்று துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. சுடர்பரிது ஒளிப்பு நிலவு ஒளிப்புமது ஒளிப்பாலே அடக்குதலுள் ஒளிப்போலும் ஒளிப்புறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தமயில் நடத்து குகன் வேலே.
திரைகீசிய முதற்கிளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிரு ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்கு உரை வரைகுகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்குடல் கொளுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை என சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நிரதமக்கும் விடு உறும் இடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனக்கழித்து குடித்து உடையும் உடைப்புடைய அடித்து உதிரம் நிறுத்தி விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. பசித்தழகை முசித்தமுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்து உதிர நினைத்த செய்கள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனகழித்து குடைத்து உடையும் உடைப்படை அடைத்து உதிரம் நிறுத்தி விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தமுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்து உதிர நினைத்த செயல் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்த மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கு உடல் கொளுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த துறை என சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்த மயில் நடத்து குகன் வேலே. சுடர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் ஊரும் விடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கிரியை முதற்கிளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததுர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்குரிய வரைகுகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வலியும் நடக்க எனது இடத்து ஒரு வளத்து இரு புறத்து அருகு அடுத்து இரவு பகற்று துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்த மயில் நடத்து குகன் வேலே. சுடர்பரிதி ஒளிப்பு நிலவு ஒழுக்குமதி ஒளிப்பு ஒளி அடக்குதலுள் ஒளிப்போலர் ஒளிப்புறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தருண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிறுத்தை இரு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படக்கடர மதத்தவளை கஜக்கடவுள் பதத்தை இடின்னு கலைத்து முளை தெரிக்க வருமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்து மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கணத்தொகுதி கலப்பில் உள்ள வளைப்பதென மதக்காமல கரத்தின் முளை விதிர்க்கு வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்து மயில் நடத்து குகன் வேலே. துடிக்கும் அடியவர்க்கும் ஒருவர் எடுக்க நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலும் எனக்கு ஒரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரசிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. தரிக்கினவன் முறுக்கியவரை ஏற்குமதி தருத்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரே அடுத்த வகை அறுத்தறிய உருக்கிலும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.